நடிகர் ரஜினியும் கமலும் அரசியலுக்கு வந்தால் அதனால் தனக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நேரில் சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்தார். இதனை அடுத்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய விஜயகாந்த், மக்கள் ஒதுக்கும் எந்த திட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வரக்கூடாது என்று வலியுறுத்தினார். வேலை தருவதாக கூறி தொடங்கப்பட்ட ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் தற்போது யாருக்கும் வேலை இல்லாத நிலை உருவாகிவிட்டதாக அவர் கூறினார். மேலும் ONGCக்கு எதிராக தேமுதிக தொடர்ந்து போராடும் என்று தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தலைவர் கருணாநிதி சட்டமன்றத்துக்கு வர விலக்களித்துள்ளதால் 6 மாதம் கழித்து சட்டமன்றம் வரவில்லை என்றால் திருவாரூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்படுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். நடிகர் ரஜினியும் கமலும் அரசியலுக்கு வந்தால் அதனால் தனக்கு பாதிப்பில்லை என்றும் அப்போது அவர் தெரிவித்தார்.
மக்களும் சரி வந்தால் வந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன, அந்த அன்னைக்கே சொல்லிட்டேன், வந்தால் மட்டுமே நன்னா கூட 4 நடிகரை சேர்த்து சொல்லுங்கள், அவங்களும் சேர்த்து வராங்க, எனக்கு அதெல்லாம் பயம் இல்லை சார்.
ரஜினிகாந்த் கமலும் அரசியலுக்கு வர்றா சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு ரஜினி கமல் நீங்கள் சொல்லுங்கள், திருப்பி சொல்லுங்கள், ரஜினி கமல் வரட்டும் வரட்டும், வந்தால் வரட்டும்.
ரஜினிகாந்த் கமலும் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது வந்தால் வரட்டும் சார். இது வந்து ஓட்டு போடுறதுக்கு நம்ம வீடு வீடாக போகிறோம்ல, அது மாதிரி அவங்க வந்து வரட்டும்.
முன்னதாக மேடையில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் திமுகவால் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டதாக தெரிவித்தார். தமிழக அரசு ஊழல் அரசாக உள்ளதாகவும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த அமைச்சர் விஜயபாஸ்கர் அம்மாவட்ட மக்களை ஏமாற்றிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.